Ajith செஞ்சத பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு காட்டிய விஜய் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். மகிழ் திருமேனி இயக்கத்துல அஜித் நடிச்ச விடாமுயற்சி திரைப்படம் கடந்த பிப்ரவரி ஆறாம் தேதி திரையரங்குகள்ல வெளியாச்சு. அனிருத் இசையமைப்புல லைகா புரொடக்ஷன் படத்தை தயாரிச்சிருந்திருக்காங்க. விடாமுயற்சி படத்துக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு நிறைய விமர்சனங்களும் வெளியாகி வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் படத்தோட திரைக்கதை ரொம்பவே சொதப்பல் அப்படின்னு விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அஜித்தோட நடிப்பு ரொம்பவே பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னு அஜித்தை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஒரு பக்கம் அஜித்துக்கு பாராட்டுகள் குவிஞ்சு வந்துட்டு இருந்தாலும் விஜய் ரசிகர்களுக்கு இது பெருசா எதுவும் சாதனையாலாம் தெரியலையாம். இன்னைக்கு அஜித் எதெல்லாம் செஞ்சதா சொல்லி பாராட்டுதாங்களோ அது எல்லாமே பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே வெளியான நண்பன் படத்துல விஜய் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். எந்தவித ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்டிங்காவும் இல்லாம ஒரு மாசான சண்டை காட்சிகளும் இல்லாம விஜய் நடிச்ச நண்பன் திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாளிலே தமிழ்நாட்டுக்கு ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி வரை வசூலித்துள்ளதாகவும் சாக்னி தளம் தகவல் வெளியிட்டுள்ளது. அடுத்தடுத்தாப்புல வர விடுமுறை நாட்கள்ல படத்தோட வசூல் இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதாம்.